ஹலோ, பிக் பாஸ் எயிட்டா ப்ரமோ எப்போ சார் ரிலீஸ் பண்ணுவீங்க? இதே நிலமை தான் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் பார்த்துட்டு இருக்க எல்லாத்துக்குமே. ஸோ ப்ரமோ எப்பப்பா விடுவீங்க, ஹோஸ்ட் யாருப்பா அப்படிங்கிறதை பற்றி இந்த வீடியோவில் பிக் பாஸ் எயிட் தமிழ் பற்றின ஒரு முழு தொகுப்பு தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு ரெண்டு மூணு டாபிக்ஸ் இருக்குது, அதை பற்றி பார்த்துட்டு அடுத்து பற்றி கண்டிப்பாக ரிவ்யூ பண்ணலாம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So Bigg Boss Bigg Boss eight Tamil host யார் அப்படின்ற ஒரு கேள்வி, ஒருவேளை விஜய் சேதுபதியாக இருக்குமோ, ஒருவேளை சூர்யாவாக இருக்குமோ, ஒருவேளை வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாராக இருக்குமோ அப்படின்ற மாதிரி எல்லா ஆங்கிள்லேயும் வந்து போயிட்டு கமல் சார் வெளி ஆன பிறகு அடுத்து வந்து நயன்தாரா வரைக்கும் போயிட்டு ரம்யாகிருஷ்ணன் வரைக்கும் போயிட்டு கடைசி வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் எயிட் தமிழுக்கான ஹோஸ்ட் நான் தான் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து கிரியேட் பண்ண வேண்டியதுதான் அப்படிங்கிறது தான். ஆனால் இதை சொன்னாலும் அடுத்து நம்மளை பார்த்து வீடியோ பண்ணுறவங்க என் மூஞ்ச போட்டே ஹோஸ்ட் ஹோஸ்ட்னு போடுவாங்கல்ல, கரெக்டு. அதனாலேயே நம்ம வந்து இதை போடுவோம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த video. So Bigg Boss eight Tamil host நான் தான்டா அப்படின்ற மாதிரி சொல்லிக்க வேண்டியதான். ஆக்சுவலாக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரியே இன்னமும் விஜய் டிவி சைட்லேருந்து ரொம்ப பயங்கரமான ஒரு பெட்டிக்குள்ளே பொட்டி வச்ச மேகலை வெக்க விட்டு போகலை அப்படின்ற மாதிரி பொட்டிக்குள்ளே இருந்த பொண்ணு வெளியே வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜயலட்சுமி சொன்னாங்கல்ல, அதே லெவலில் சீக்ரெட் வந்து டாப் நாச்சாக வச்சுருக்காங்க. ஸோ இது வரைக்கும் ஒன்று கூட வந்து வெளியே ரிலீஸ் ஆகல ஹோஸ்ட் யார் அப்படிங்கிறத பற்றி. ஸோ நிறைய இன்ஃப்ளூயன்சர்ஸ் ரிவ்யூவர்ஸ்லாம் வந்து விஜய் சேதுபதினு சொன்னால் கூட அந்த பிக் பாஸ் லோகோவோட என்னைக்கு ப்ரொமோ ரிலீஸ் ஆகுதோ அன்னைக்கு தாண்டா நாங்கள் நம்புவோம், அது வரைக்கும் உங்களை நம்ப மாட்டோம்டா அப்படின்ற மாதிரி வெறி கொண்ட வேங்கையமாக சுற்றிட்டு இருக்காங்க. அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி அப்படிங்கிறத இன்னமும் நம்ம கன்ஃபார்ம் பண்ண முடியாது. ஸோ இப்போதைக்கு Bigg Boss eight Tamil host வந்து பார்த்தீங்கன்னா விஜித் தான், சரியா? ஸோ நம்ம எப்படி பண்ணுவோம் அப்படிங்கிறதை பற்றி யாருக்காவது தெரியணும்னா பிக் பாஸ் எயிட் தமிழ் வந்து பாருங்கள் அப்படிங்கிறது தான். என்னடா இப்படி இறங்கிட்டு அப்படின்றீங்களா? ஆமாம், வேறு என்ன பண்ணுறது, எந்த ஒரு அப்டேட்டும் வந்து இப்படி டாப் சீக்ரெட்டோட மெயின்டைன் பண்ணிட்டாங்கன்னா என்னடா பண்ணுறது அப்படின்ற மாதிரி நமக்கும் வந்து ஒரு ஃபீல் வந்து வந்துருச்சு. ஸோ அதனால தான் நம்ம வந்து பேசுகிறோம். சரி, ஓகே, இது ஒரு பக்கம் போகட்டும். அடுத்து ப்ரொமோ எப்போ வருது, எடுத்தாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே சொன்னல, இந்த ரெண்டு நாளில் வந்து ஷூட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அதை எடுத்து எடிட் பண்ணி பட்டி டிங்கரெல்லாம் பார்த்து வர்றதுக்கு செப்டம்பர் முதல் வாரம் ஆயிரும். நான் ஏற்கனவே கணிச்ச மாதிரி பிக் பாஸ் வந்து அக்டோபர் பதிமூணாம் தேதி தான். அக்டோபர் ஆறுக்கு வந்து இனிமேல் ஆரம்பிக்கவும் முடியாது. ஏன்னா இப்போ தான் செட் ஒர்க் வந்து எட்டி பார்த்தோம்னா அங்கே கயிறும் கட்டையாக தொங்குது அப்படின்ற மாதிரி நம்ம சந்திரமுகியில் வடிவேலை பார்த்துட்டு கேட்பார் நம்ம சூப்பர் ஸ்டார். அதே மாதிரி நம்மளும் சொல்ல வேண்டியதான். அங்கிட்ட வந்து தொங்கிட்டு கிடக்கு, இன்னும் ஒன்றும் வந்து பெருசாக ஆரம்பித்த மாதிரியும் தெரியல. இவங்க இந்த சீசனில் என்னத்தை அறுத்து கிழிப்பாங்க அப்படிங்கிறதும் தெரியல. ஸோ இப்போதைக்கு பிக் பாஸ் எயிட் தமிழுக்கான நிலைமை இப்படி தான். அது போக புதுசு புதுசாக கண்டஸ்டன்ட் லிஸ்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி அப்படியே வந்து டெவலப் ஆகிட்டு தான் இருக்குது. அதில் இன்றைக்கி புதுசாக வந்திருக்க கண்டஸ்டன்ட் லிஸ்ட் அப்படிங்கிறதை பற்றியும் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம், சரியா? அடுத்து சனம் ஷெட்டி அவர்கள் வந்து இந்த சினிமா ஃபுல்லாக அட்ஜஸ்ட்மெண்ட்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னதை பைல்வான் வந்து ரொம்ப அழகாக டீகோட் பண்ணி ஒரு விஷயம் வந்து பேசியிருக்காரு. அது என்ன அப்படிங்கிறதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து வனிதாக்கா கமலஹாசன் இல்லாத பிக் பாஸா ஹேய் அப்படின்ற மாதிரி ஒரு கொந்தளிப்பு வந்து கொந்தளிச்சிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறதை பற்றியும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ பிஜ்லி ரமேஷ் அவர்கள் வந்து இன்னைக்கு இறந்துருக்கார் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ உடல்நிலை சரியில்லாமல் அவரும் வந்து இறந்துட்டார். ஸோ ரஜினி அவர்கள் ஒரு நல்ல ஒரு மெசேஜ் ஆக்சுவலாக அவங்களோட ரசிகர்கள் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறதற்கு, ஸோ அதை எப்படி வந்து ஹேண்டில் பண்ணி கொண்டு போக போகிறாரு அப்படிங்கிறதும் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஏகப்பட்ட டாபிக்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ பிக் பாஸ் எயிட் தமிழை அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஹோஸ்ட் பண்ணுறது யாருன்னு சொல்லிட்டு வனிதா அக்கா கிட்ட ஒரு கேள்வி வந்து எழுப்பியிருக்காங்க. அப்போ வந்து அவங்க சொல்லிட்டாங்க, ஏழு வருஷமாக கமல் சார் பண்ணிட்டார்ல, இந்த வட்டம் வீட்டுக்கு போட்டும்பா விடுங்கப்பா, போன வட்டம் அவருக்கு வந்து நெகட்டிவிட்டி ஆகி போச்சு, இந்த வட்டம் அது பண்ணுறது அவருக்குன்னான ஒரு டிக்னிஃபைடாக இருக்காது, ப்ளஸ் அவருடைய ரேஞ்சுக்கு பிக் பாஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வேண்டாம் அப்படின்றத அவர் நல்ல ஒரு முடிவு எடுத்திருக்காரு. ஏன்னா போன சீசன் அவர் பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் பண்ணது அப்படிங்கிறது நமக்கே தெரிஞ்சிச்சா சார். ரிவ்யூவராக நான் வந்து நிறைய விஷயங்கள் பேசியிருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து வனிதாக்கா வந்து சொன்னாங்க. அது வந்து நிஜமாவே கரெக்டான பாயிண்ட் தான். ஏன்னா கமல் சார் இனிமேல் இந்த இத்து போன ஷோக்கு வந்து பார்த்தீங்கன்னா வர்றது அப்படிங்கிறது கொஞ்சம் நல்லது கிடையாது. ஏன்னா மரியாதை கொடுக்க மாட்டானுங்க, யாரா நீ அந்த மாதிரி கேட்பானுங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹோஸ்ட்டை வந்து மதிக்க மாட்டானுங்க, அவங்க இஷ்டத்துக்கு தான் பண்ணுவானுங்க. அப்படிங்கிறதுனால அவர் அவருடைய டிக்னிட்டியை கண்டிப்பாக வந்து மெயின்டைன் பண்ணிப்பார் அப்படிங்கிறதுனால அவர் வெளியே போயிட்டார். சரி, யார் புதிய ஹோஸ்ட்டாக வருவான்னு சொல்றதுக்கு எனக்கே தெரியாதுங்க அப்படின்ட்டாங்க வனிதாக்கா. என்னங்க அக்கா உங்களுக்கு தெரியாததா ஒன்றா? விஜய் டிவியில் அந்தளவுக்கு வந்து நூல் போட்டு எல்லா விஷயமும் வந்து பார்த்து வச்சிருப்பீங்கல்ல, உங்களுக்கே தெரியலன்ட்டீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அவங்ககிட்ட வந்து கேட்டிருக்காங்க யாருன்னு சொல்லிட்டு எனக்கே தெரியாதுங்க. ஆனால் எப்படி பண்ண போகிறாங்கன்னு தெரில. சும்மா லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்குற ஹோஸ்ட் வர போகிறாரா இல்லை காமெடி பண்ணுற ஹோஸ்ட் வர போகிறாரா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் யார் வந்தாலும் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசியிருக்காங்க. ஸோ அடுத்து ஜோவிகா இப்போ எப்படி இருக்காங்கன்னா, அவங்களுக்கு ரெண்டு ஆஃபர் இருக்குங்க, பயங்கர பிஸி ஆக்சுவலாக. அவங்கெல்லாம் வந்து ஒரு இவ்வளோ இவங்களோட பொண்ணு அப்படின்னு சொல்லலாம் கெத்து காட்ட மாட்டாங்க. அவங்க உழைப்பால் வந்த இதுங்க. வனிதாக்கா இது வரைக்கும் உருட்டுனதெல்லாம் ஓகே, பட் இந்த உருட்டு உலக உருட்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. பிக் பாஸில் நீங்கள் வந்து சொல்லாமல் வனிதா சொல்லாமல் ஜோவிகா எடுத்துருப்பாங்களா அப்படின்ற மாதிரி தான் நம்ம கண்டிப்பாக கேட்க ஆகணும். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இல்லைங்க, அவங்க உழைப்பில் போகிறாங்க அப்படின்ட்டு நிறைய பேர் உழைச்சிட்டு தான் இருக்காங்க, எவனும் போக மாதிரி தெரியலையேம்மா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. மற்றபடி இந்த சீசன் அவங்களும் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களாம், பயங்கரமாக எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்காங்களாம். ஸோ யார் ரிவ்யூ பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் அவங்க தான் ரிவ்யூ பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தான். இந்த வட்டம் அவங்க பொண்ணு யாரும் போல, ஒரு சின்ன பொண்ணு போயிருமோ இல்லை பதினெட்டு வயசு ஆயிருக்காது, அப்போ வந்து கரெக்டாக தான் இருக்கும் ரிவ்யூ அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து நம்ம கண்டஸ்டன்ட் லிஸ்ட் சொல்லியிருந்தோம்ல, அதில் நம்ம ஃபேட்மேன் ரவீந்தர் அவர்கள் அவர் வந்து உள்ளே போகிறதா ஒரு தகவல் வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து பரவிட்டு இருக்கு டபால்னு. நானும் பார்த்தேன்.
தலைவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சேர் வந்து கொடுக்கணும் அப்படின்னு அவரே ஒரு ரெக்வஸ்ட் கொடுத்துருந்தார். எனக்கு பிக் பாஸ் டீமில் நம்ம நான் பேசிகிட்டு இருக்கும்போது அவர் சொல்லியிருந்தார், இந்த மாதிரிலாம் ரெக்வஸ்ட் வச்சிருக்கேன், அதெல்லாம் வந்து அக்செப்ட் பண்ணாங்க தான் நான் மேபி போவேன். அவர் வந்து ஒரு டிஆர்பி தான், அவனை உட்கார வச்சு பேசணும்னு வைங்களேன், கிட்டத்தட்ட ஒரு பத்து மணி நேரம் மூஞ்சிக்கு நேரம் வாடா வாடான்னு பேசுவாப்புல. அந்த மாதிரி ஒரு திறம் கொண்ட ஒரு மனிதர். ஸோ கண்டிப்பாக ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரம் இருந்தாருன்னா உள்ள எல்லாத்தோடைய முகத்தையும் கிழிச்சு போட்டு, ஏன்னா ரிவ்யூவருங்கிறப்ப சும்மா கெத்தா அனுப்பணுங்க, சும்மா ஒரு சங் சுங்கியாக ஒருத்தர் போனாட்டம் போனார்ல, அந்த மாதிரிலாம் இல்லாமல் கெத்தா அனுப்புகிற மாதிரி ஒரு ஆள் தான் கரெக்டான ஒரு சாய்ஸ் தான். பட் அவர் வராரா அப்படிங்கிறது தெரில, அது வந்து இப்போது ஹெவியாக அப்படியே போயிட்டுருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ இந்த மாதிரி டெய்லி ஒரு கண்டஸ்டன்ட் லிஸ்ட் வருது அப்படிங்கிறப்ப ரொம்ப செக்யூர்டாகவும் அது இருக்குங்க. ஒரு நாலஞ்சு பேர் தான் வந்து கன்ஃபர்மேஷன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு சில பேர் வந்து கன்ஃபார்ம்டு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கும் பொழுது டகால் வந்து வந்து தூக்கி போட்டு அடிக்கிறாங்க, ஏய் நான் வரல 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 அப்படின்ற மாதிரி அவங்களே ரிப்ளை பண்ணுறாங்க. சோயாவாக இருக்கட்டும், திவ்யா துரைசாமியாக இருக்கட்டும், அடுத்து வந்து இன்னொரு ஒரு பொண்ணு, மொத்தம் மூன்று பேர் ரிப்ளை பண்ணிட்டாங்க, நான் வரலங்க சும்மா பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம். ஸோ அதனால் என்னங்கிறது ரொம்ப டாப் சீக்ரெட்டாக டாப் நாச்சாக வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து நம்ம விசித்ரா அவர்கள் ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் மாயா பூர்ணிமா பற்றி ஓப்பன் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, அவங்க ரொம்ப க்ரியேட்டிவான பர்சன்ஸ், பட் அவங்க நல்ல ஒரு இதுதான், பட் இப்போ என்னை பற்றி அவங்க நினைக்கிறாங்கன்னு தெரியல, அவங்க பற்றி நான் நினச்சிட்டு தான் இருக்கேன் அப்படின்ட்டாங்க. அர்ச்சனா பற்றி பேசும்பொழுது டிமாண்டி காலனி நல்லா இருந்துச்சுன்னு சொல்லி ரிவ்யூ கேள்விப்பட்டேன், பரவாயில்ல நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு, பட் அதுக்கடுத்து நான் இன்னும் பேசலை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதுக்கடுத்து எல்லாரை பற்றியும் வந்து அப்பப்போ என்ன ஐஷோ நான் பார்க்கல, ஊட்டியில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸை பற்றி சில தகவல்கள் வந்து பார்த்தீங்கன்னா விசித்ரா அவர்கள் வந்து பேசியிருந்தாங்க. அது வந்து பார்க்காதவங்க போய் பாருங்கள், ஏன்னா அந்த இன்டர்வியூ வந்து ரொம்ப அப்டேட்டடாக சூப்பராக இருந்தது அப்படிங்கிறது தான். அடுத்து இந்த சனம் ஷெட்டி மேட்டருக்கு வருவோம். அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிறது காமன், சினிமா ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது இப்போது எந்த ஒரு இதுலேயும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசினதுக்கு இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிப்ளை கொடுத்துருக்காரு. என்ன அட்ஜஸ்ட்மெண்ட்டு என்ன இருக்குது, சும்மா பொத்தாம் பொதுவாக அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குன்னு சொல்லக்கூடாது, சரியா? ஓப்பனாக நீங்கள் போய் உக்காந்துட்டு இவன் தான் என்ன இந்த இந்த டேரக்டர் நேம், இந்த ப்ரொடியூசர் நேம், இந்த ஆக்டர் நேம் அப்படிங்கிறத சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்கள். அதை விட்டுட்டு நீங்களே போஸ்ட் முழுங்கின மாதிரி அதாவது அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா டபாய்க்கிறீங்களே, அப்போ உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் கரியர் போயிடும்ன்ற பயம் இருக்குல்ல, அப்படிலாம் இருக்கக்கூடாது. ஸோ தெளிவாக மூஞ்சில் அடிச்ச மாதிரி அடிங்க. ஒருத்தன் வந்து தப்பு பண்ணுறான்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னா அடிச்சு விடுங்க. அதை விட்டுட்டு சும்மா அதே வளைஞ்சி குழஞ்சி இப்படிலாம் பேசிகிட்டு இருக்காதீங்க அப்படின்ற மாதிரி ஓங்கி ரொம்ப சூப்பராக அவருடைய பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காரு. அது வந்து ரொம்ப அற்புதமாக இருந்தது அப்படிங்கிறது தான். சரி, அடுத்து பிஜ்லி ரமேஷ் அவர்கள் ரஜினி அவர்களுடைய தீவிர ரசிகர். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா நல்வழிப்படுத்தி நிறைய விஷயங்கள் வந்து பண்ணார். ஆக்சுவலாக குடி அப்படிங்கிறது மிகப்பெரிய எதிரி அப்படிங்கிறது மக்களே நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். ஸோ அதனால் யாராவது குடிச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்குற சப்ஸ்கிரைபர்ஸு, ஸோ அதை அப்படியே அடியோடு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நிறுத்தி மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சுற்றி போட்டுருங்க. ஏன்னா இது ரஜினிகாந்த் அவர்களே நிறைய இம்பேக்ட் பண்ணிருச்சு. இன்றைக்கி வந்து போயிட்டு நிறைய பேர் கேட்டாங்க, பாரு அவன் ரசிகர்கள்லாம் பாரு குடிச்சிட்டு வெட்டியாக இருக்காங்க, அந்த மாதிரி நீ சிகரெட் அடிக்கிற தண்ணி அடிக்கிறேன்னு சொல்லி காமிச்சு இந்த மாதிரிலாம் இருக்காங்கன்னு சொல்லிட்டு கேட்குறானுங்க, சரிங்களா? அதுதான் நான் சொல்கிறேன், இந்த மாதிரி படங்கள் பண்ணும் பொழுது பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி யூஸ் பண்ணாதீங்க, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி ட்ரக்ஸ் வைக்கிறது அது வைக்கிறது இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணுறீங்களா, அந்த மாதிரிலாம் வந்து பண்ணீங்கன்னா கண்டிப்பாக பின்னால் வரும் சந்ததிகள் இந்த மாதிரி தான் வந்து நான் ரஜினி ரசிகன் அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த மாதிரி கடைசி இப்போ அவருக்கு எவ்வளோ பெரிய ஒரு இதாக இருக்கும் நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஆனால் கடைசி அந்த மனுஷன் வந்து பார்த்தீங்கன்னா போராடிட்டு இருந்தார் உயிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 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 வருஷமாகவே ஆள் வந்து சுத்தமாக டவுன் ஆகிட்டார். எந்த ஒரு உதவியும் கிடைக்காமல் கஷ்டப்பட்டு அப்புறம் விஜய் சித்துலாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி அப்புறம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து இறந்துட்டார் அப்படிங்கிறது தான். ஸோ Vijiith View சார்பாக அவருக்கு ஒரு ஆழ்ந்த இரங்கல்கள் வந்து தெரிவிச்சுக்கலாம் அப்படிங்கிறத சொல்லிட்டு பிக் பாஸ் ப்ரோமோவை சீக்கிரம் ரிலீஸ் பண்ணுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதிக்கும் அப்புறம் பிக் பாஸ் டீமுக்கும் ஒரு கோரிக்கை கொடுத்துட்டு, உண்மையிலே விஜய் சேதுபதி தான் ஹோஸ்டா அப்படிங்கிறது தெரில, பட் இருந்தாலும் நான் சொல்கிறேன் சரியா. இன்னும் கண்ணால் காண்பது வரைக்கும் நம்மளால் வந்து எதுவும் சொல்ல முடியாது. அதனால் வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.